பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஹிரண்யகசிபு எனும் அசுர அரசன் கடவுள்களுக்கே விரோதமாக தன்னைதான் கடவுளாக வழிபட கட்டாயமிட்டான். ஆனால் அவனுடைய மகனான பிரஹ்லாதன் மனம் நிறைந்த விஷ்ணு பக்தன். அப்பா, கடவுள் எங்கும் இருக்கிறார், உங்க மார்புக்குள்ளேயும் கூட. இதை கேட்ட ஹிரண்யன் கோபம் கொண்டு, அப்போ இந்த தூணிலேயும் இருக்கிறாரா என கேட்டு தூணை உடைத்தான். அப்போதுதான் ஒரு அதிசய குரல், நரசிம்மர் பிறந்தார். அரைக்கால மனிதன், அரைக்கால சிங்கம். கடவுள் எதையும் மீறி வருகிறார் பக்தனை காக்க. சமயமான வேளையில் வீற்றிருந்த திரிபடியில் சாயங்காலத்தில் கழுத்தால் ஹிரண்யனை பிடித்து கராளவதம் செய்தார் நரசிம்மர். இது கடவுளின் வாக்கு. பக்தனை பாதிக்கிறவனை யாராக இருந்தாலும் நான் விட்டுவிட மாட்டேன். புனித புராணங்களின்படி அசுர ராஜா ஹிரண்யகசிபு ஒரு காலத்தில் மிகப்பெரிய தவம் செய்தான். கடவுள் பிரம்மா அவனுக்கு தோன்றினார். ஏனைய உயிர்கள் எனக்கு தேவையில்லை, நானே உலகை ஆள்வேன். எனவே அவன் ஒரு அபாரமான வரம் கேட்டான். என்னை எந்த மனிதனும் அல்ல, மிருகமும் அல்ல, வீட்டிலும் அல்ல, வெளியிலும் அல்ல, இரவில் அல்ல, பகலிலும் அல்ல, எதிலும் நான் சாகக்கூடாது. இந்த வகையில் ஹிரண்யகசிபு இறப்பிலிருந்து தப்பிக்க ஒரு மாயமான பாதுகாப்பு பெற்றான். இந்த அதிகாரத்துடன் அவன் உலகையே கட்டுப்படுத்த முயன்றான். அவனுடைய மகனான பிரஹ்லாதன் எப்போதும் நாரணா நாரணா என்று விஷ்ணுவை வழிபட்டான். ஹிரண்யன் கோபத்தில், நீ என் மகனே, என்னை விட்டு வேறு யாரை வணங்குகிறாய்? ஆனால் பிரஹ்லாதன் ஒரே பதில், நாரணன் எங்கும் இருக்கிறார், உங்கள் மார்புக்குள்ளும் கூட இருக்கிறார். இதை கேட்டு காம கோபத்தில் ஹிரண்யகசிபு அந்த தூணை பில்லர் சுட்டிக்காட்டி, அந்த தூணிலேயும் இருக்கிறாரா? தூணை உடைத்ததும் அதிலிருந்து ஒரு அற்புத காட்சி. அரைக்கால மனிதன், அரைக்கால சிங்கம், பரம பீகரமான நரசிம்மர் தோன்றினார். அவருக்கு கண்களில் கோபம், நாக்கு வெளியில், நகம் ஒரு ஆயுதம். ஹிரண்யனை தனது மார்பில் தூக்கி வைத்தார். வீற்றிருந்த இடம் வீடு அல்ல, வெளி அல்ல. நேரம் சாயங்காலம், பகலும் அல்ல, இரவும் அல்ல. ஆயுதம் தன் நகம், தடியும் அல்ல, ஆயுதமும் அல்ல. அந்த வாதுகளையெல்லாம் மீறி நரசிம்மர் ஹிரண்யனை கொன்றார். ஆனால் அந்த கோபம் குறையவில்லை. உலகம் இட்செல்ஃப் நடுங்கியது. தேவர்கள் அனைவரும் வந்தும் அவரை சமாதானப்படுத்த முடியவில்லை. இறுதியில் பிரஹ்லாதன் தனது சிறு கைகளால் நரசிம்மரை தழுவினான். நீங்கள் எங்கள் இரட்சகர், தயவு செய்யுங்கள். அப்போதுதான் நரசிம்மரின் சிங்க கோபம் சாந்தமடைந்தது. அந்த பக்தன் மீதான கருணைதான் நம்ம எல்லோருக்கும் வாழ்வில் ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. விஷ்ணு கடவுள் என்றும் பக்தனை காக்கும் தெய்வம். நரசிம்மரின் சாந்தம் பக்தன் ஒரு தேவனின் கோபத்தை குறைத்தது. தூணிலிருந்து தோன்றிய நரசிம்மர் அவர் சிங்க கோபத்தில் ஹிரண்யகசிபுவை நகங்களால் கிழித்து வீழ்த்தினார். அதோடு மட்டும் நின்றுவிடவில்லை. அந்த கோபம் இன்னும் தணிக்கவே இல்லை. அவன் மெல்ல வேகமாக சுழன்றார். கண்களில் தீ, நகங்களில் ரத்தம். தேவர்கள் கூடி வந்தார்கள். இந்திரன், சிவபெருமான், பிரம்மதேவன் யாரும் அவரை சாந்தப்படுத்த முடியவில்லை. நரசிம்மரின் ஒவ்வொரு அலறலிலும் பூமி நடுங்கியது. பக்தனை பாதித்தவன் எவராயினும் அவருக்கு நான் மன்னிக்க மாட்டேன். தேவலோகமே பதற்றமடைந்தது. எல்லோருக்கும் ஒரே கேள்வி, இந்த கோபம் எப்படி குறையும்? அப்போதுதான் ஒரு சிறு குழந்தை பிரஹ்லாதன் அமைதியாக வந்தான். அவன் யாரும் எதையும் சொல்லாமல் நேராக நரசிம்மரின் பாதத்திற்கு வந்தான். அவர் காலில் விழுந்து சொன்னான், நீங்கள் என் இரட்சகர், உங்களை நான் பயப்பட மாட்டேன். என் அப்பா தவறுகள் செய்தாலும் அவர் என் தந்தைதான். தயவு செய்து சாந்தமடையுங்கள். அதே நிமிடம் நரசிம்மரின் கண்களில் இருந்த தீ தணிந்தது. நகங்களில் இருந்த ரத்தம் ஒளிந்தது. சிங்க முகம் மெதுவாக மாறி கருணை நிறைந்த சாய்வுடன் பரிதாபமாக பார்த்தார் நரசிம்மர். அந்த சிறு குழந்தையின் வார்த்தைகளில் இவ்வளவு சக்தியா? ஆம், பக்தனின் அன்பும் பரிசுத்த நம்பிக்கையினால் பக்தனின் நம்பிக்கைக்கு முன்னால் அவர் மனம் உருகும். இதுதான் நரசிம்ம அவதாரத்தின் உண்மை அர்த்தம். தண்டனைக்கும் இடமுண்டு, கருணைக்கும் இடமுண்டு. பிரஹ்லாதன் வழியாக கடவுள் உலகிற்கு அதை உணர்த்தினார். நரசிம்மர் கோபத்தின் வடிவம், பக்திக்காக சாந்தமான கருணை வடிவம்.